ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம கனி தரக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும். அதுதானே ஜெயம். என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு கனி தரக்கூடியதாய் இருக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு பவுலுடைய ஜெபத்திலே நாம் ஆவிக்குரிய முன்னேற்றம் எப்படியாய் இருக்கின்றது, அன்பிலே கட்டப்பட்டவர்களாய் இருக்கின்றோமா, கனி தரக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஒரு மரம் எப்படி நாம மரத்தை டிஃபைன் பண்ணுவோம்னா, அது கனியை வச்சுதான் நம்ம டிஃபைன் பண்ணுவோம். இந்த மரம் நல்ல மரம், நல்ல கனிகளை கொடுக்கின்றது என்று. அப்படி நம்மை ஒரு மரமாக நாம நினைச்சு கொண்டோம்னா, நாம நல்ல கனிகளை கொடுக்கின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பவுல் இதை குறித்து ஜெபிக்கின்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம கனி தரக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டும். அதுதானே ஜெயம். என்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு கனி தரக்கூடியதாய் இருக்க வேண்டும். அப்போ ஆவியின் கனிகள் என்ன என்று பார்க்கும்பொழுது இதெல்லாம் சொல்லிட்டு இந்த காரியங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாமா? பாருங்க, கலாத்தியர் 5வது அதிகாரம் 22 வசனங்கள்ல இருந்து வாசிக்கின்றேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை என்று சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த கனிகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் எதிர்பார்க்கின்றார். நாமும் கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். என் வாழ்க்கையில அன்பு இருக்கின்றதா? அன்பே பிரதானங்க. God is love and we should exhibit that love. அந்த டிவைன் லவ், அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, சந்தோஷமா இருக்கணும். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமா இருக்கணும். Rejoice in the Lord always என்று சொல்லி பார்க்கின்றோம். சமாதானம், நமக்குள்ள கடவுள் இருந்தா சமாதான பிரபு நம்ம கூட இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். நீடிய பொறுமை, லாங் சஃபரிங், எவ்வளவு நமக்கு சோதனைகள் வந்தாலும் பொறுமையோடு கர்த்தருடைய நேரத்துக்காக காத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு தயவு, தயவு செய்து மற்றவர்களோடு கூட ஃபேவர், மற்றவர்களுக்கு தயவு செய்கின்றவர்களாய் காணப்பட வேண்டும். நற்குணம், விசுவாசம், இதெல்லாம் அடிப்படையான காரியங்களாக இருக்கின்றது. சாந்தம், இச்சை அடக்கம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே இச்சையிலே நான் விழுந்து போகின்றேன் என்று சொல்வீர்களே ஆனால் ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த ஜெபத்தை பவுல் எப்படி செய்கின்றாரோ அப்படியே ஆவியிலே நாம பலப்பட்டு கனி தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி ஆவியின் கனிகளை எங்களுக்கு கொடும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆவியின் கனிகளை நாங்கள் பெற்று கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீ ஜெயம் கொடுக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.